மதுரை மீனாட்சி திருக்கல்யாணம். மீனாட்சிக்கு திருமணம் என்றதும் மதுரை நகரமே விழாக்கோலம் கொண்டு மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியில் திளைக்க மகாவிஷ்ணு, பிரம்மா, தேவர்கள் மற்றும் தேவகணங்களும் உடன் வந்தனர். புலித்தோலை ஆடையாகவும் பாம்புகளை அணிகலன்களாகவும் கொண்டு காட்சி தரும் சிவபெருமான் அந்த கோலத்திலிருந்து மாறியிருந்தார். சுந்தரேஸ்வரராக மதுரையின் மாப்பிள்ளையாக வந்தார். பங்குனி உத்திர நாளில் நல்ல நேரம் வந்ததும் மீனாட்சியின் கழுத்தில் மங்கள நாண் பூட்டி தனது மனைவியாக ஏற்றுக்கொண்டார். மாசி மாதம் நடைபெற்ற மீனாட்சி திருக்கல்யாண திருவிழாவை அறுவடை முடியாத நிலையில் வேளாண்மை பெருமக்களால் காண முடியாத நிலை இருந்ததால் அந்த விழா சித்திரை மாதத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. சித்திரை திருவிழா தேரோட்டம் மாசி வீதியில் நடப்பது இதற்கான சான்றாகும். சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்வான மீனாட்சி திருக்கல்யாணம் மே 8ஆம் தேதி நடைபெறுகிறது. அன்றைய தினம் காலை 8:35 மணிக்கு மேல் 8:59 மணிக்குள் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. இந்த விழாவை காண பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கு வருகின்றார்கள். அதே போன்று திருப்பரங்குன்றத்திலிருந்து தெய்வானையும் முருகப்பெருமானும் பவளக்கனிவாய் பெருமாளும் வந்து பங்கேற்பார்கள். மறுநாள் மே 9ஆம் தேதி மாசி வீதிகளில் சுந்தரேஸ்வரர் சுவாமி மீனாட்சி அம்மன் தேரோட்டம் கோலாகலமாக நடைபெறுகிறது.